உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். எண்ணெய் போட்டாச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுறேன். அது வெடிக்கட்டும். ஸோ கடுகு வெடிக்க ஆரம்பிச்செடுத்து இந்த சமயத்தில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெடிக்கட்டும். சுடுத்து இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையுமே போட்டுறேன். எல்லோரும் வந்து என்ன இதில் ஸ்பெஷலுங்க அப்படின்னா, இப்போ ஹோட்டலில் கொடுக்குறதெல்லாம் கெட்டிமனாக இருக்கும். நம்மளது வந்து இதெல்லாம் தளராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுறோம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அதையும் போட்டு வறுக்கணும். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ பச்சை மிளகா போடுறோம். இது கொஞ்சம் வெடிக்கும், நல்லா தள்ளி நின்றுக்கலாம். பட்பட்டால். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டை வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூண்டை நல்லா அதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி போடுறேன். இஞ்சி வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கப்புறம் ஆனியன் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக, அதையும் தூக்கி இதில் போட்டுருவேன். எண்ணெய் பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவேன். இப்போ நம்ம வெங்காயம் எப்பயுமே போட்ட உடனே கொஞ்சம் சால்ட்டு போட்டால் சீக்கிரம் வதங்கும். இதையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி விடலாம்.
இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கின்னு இருக்கோம். இந்த வதக்கின்னு இருக்கிற சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூனோ இல்லைன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்கோ. பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வதங்குற சமயத்தில் நம்ம தண்ணி விடணும். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வதக்கினாதான் அந்த க்ரன்ச்சி போகும். இப்போ வந்து தேவையான அளவு ஒரு 2-3 டம்ளர் அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுடுங்கோ. ஏன்னா அந்த வெங்காயம் வந்து சாஃப்டாக வேகணும். அது வந்து க்ரன்ச்சியாக இருந்ததுன்னா அந்த உருளைக்கிழங்கு மசால் நன்னாவே இருக்காது. மேபி அது போண்டா கொண்டா சரியாக இருக்கும், பட் இதுக்கு வந்து நல்லா இருக்காது. அது நல்லா கிளறி விட்டு
3 உருளைக்கிழங்குக்கு நல்ல பெரிய உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெடியான அந்த வெங்காயத்தில் வெங்காயம் வெந்துடுத்து அதில் தூக்கி இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு போட போகிறேன். பயங்கரமாக சூடாக இருக்குது. இப்போது இதை வந்து மசிச்சு வச்சுருக்கேன். அதாவது ஒன்று குத்தமாக மசிச்சு வச்சுருக்கேன், ஃபுல்லாக ஸ்மாஷ் பண்ணலை. இப்போ இதில் தூக்கி போட்டுறேன்.
நான் உருளைக்கிழங்கு வேக போடும்போதே உப்பையும் போட்டுட்டேன். ஸோ அதனால் அதில் உப்பு இருக்குது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இதுக்கு தண்ணி பத்தலை. இப்போ இதில் கொஞ்சம் இன்னும் தண்ணி குத்துறேன். இப்போ இது கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். கெட்டிமனாக வந்து கொடுத்து ரொம்பவும் கெட்டியாகவும் எடுக்காதீங்க. இப்போ நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் விடுறேன். அது விட்டுட்டோன்னே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் அட்லீஸ்ட் இருக்கணும். ஹோட்டல்லலாம் கொடுக்குறாங்க பாருங்கள், கெட்டியாக இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது. ஈவன் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். அண்ட் என்ன தான் நம்ம வந்து மஞ்சள் பொடியெலாம் போட்டால் கூட இஞ்சி போட்டால் கலர் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும், ப்ரௌனிஷ் கலரில் தான் இருக்கும். ஸோ இதுதான் மசால், உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆகிடுச்சு. உப்பு எல்லாமே இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்து கூட போட்டுக்கலாம். எப்போயுமே பூரியை போட்டோன்னே அப்படியே விடாதீங்க. இந்த மாதிரி எண்ணெயில் இப்படி போட்டு அமுக்கி விட்டோம்னா அப்போ வந்து அது புஷ்ஷுன்னு கொஞ்சம் வரும். பூரி பண்ணுறது எல்லாமே ஒரு கலை தான். இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். எப்பயுமே லஞ்சுக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஐட்டம்லாம் சாப்பிட்டா ஈவினிங்குள்ளே நல்லா டைஜஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான் என்னோடய சன் வந்து பண்ண சொன்னான். இந்த பூரி மட்டும் மாவு பிசைஞ்ச உடனே இம்மிடியேட்டாக போடுங்க. அது எப்போவுமே வந்து ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணாமல் இருக்கும். பிசைஞ்சு வச்சுட்டு சப்பாத்தி மாதிரி அப்புறம்லாம் போடக்கூடாது, இம்மிடியேட்டாக போடணும், எடுத்துடணும். ஒரு சூப்பரான பூரி வேணுமா உங்களுக்கு? வாங்க வீட்டுக்கு.